ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து உமா சிஸ்டர் வீட்டிலேருந்து எங்களுடைய வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது தான் பஸ்ஸில் வச்சு தான் உங்ககிட்ட இன்டர்வியூ ஷூட் பண்ணி அதுக்கப்புறமேட்டு தான் வீடியோ எடிட் பண்ணி போடுறேன். ஏன்னா நேற்றுக்கே நான் வீடியோ கால் ஆல்ரெடி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எதனால் வந்தேன், நமக்கு என்னென்ன வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்கல. ஒரிஜினலாக ஒடிசாவில் என்கிட்ட எல்லாருமே எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவாக நான் எடுத்திருக்கிறேன். அதை தான் உங்களுக்கு வீடியோவை கொடுக்கணும்னு நினைக்கும் போது எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதை எல்லாத்தையுமே நமக்கு உமா சிஸ்டர் வந்து எப்படி சமாளித்தாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வீடியோவில் கொடுத்துருக்குறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஒலைய வைக்கும்போது மணி 5 மணி. ஆனால் ஒலை எல்லாமே கொதிச்சிருச்சு. கவர்மெண்ட்லேருந்து இப்போ புயல் வந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்காக வேண்டி கொஞ்சம் அரிசி கொடுத்துருந்தாங்க. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒலை கொதித்து ஒரு 10 நிமிஷம் கிட்ட அனலில் அப்படியே போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த சோறு வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம சாதத்துக்காக இருக்கட்டும் கஞ்சிக்காக இருக்கட்டும் டேஸ்ட்டு உண்மைக்குமே நல்லாயிருக்கு. இன்றைக்கி விறகெல்லாம் காய வச்சு உள்ளே எடுத்து வச்சது. இப்போ அந்த மாதிரி அனலில் தான் போட்டிருக்கிறேன். அது எல்லாமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெறும் உருளைக்கிழங்கு குழம்பு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பாருங்களேன், நம்ம ஆளை பாருங்களேன். சின்ன பாப்பா வெளில போயிருக்கிறா. அதை பார்த்துட்டு அவங்க என்னை எப்படியாச்சும் வெளில திறந்து விடு அப்படிங்கிறா. ஆனால் இப்போ நான் இதை திறந்து விட்டேன் அப்படின்னா அவள் எந்த திசையில் இருக்காங்கிறது அதுக்கே தெரியும். அங்கிட்டும் இங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் வாசல்லே நடந்துக்கிட்டே இருக்கும். பூனை ஏதாச்சும் வந்தால் தூக்கிட்டு போயிடக்கூடாது, அதனால் நீ உள்ளேயே இரு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு கேட்டிருந்தாங்க, உங்கள் வீட்டுக்கு முன்னாடியே ஒரு வெள்ளை சிலை ஒன்று இருக்குல்ல, அது வந்து என்னது, அதோட டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வாங்க உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி ஒலைய வைக்கும் போதே மணி வந்து 5 மணி. சாயங்காலம் நேரத்தில் எங்களுடைய தெருவை பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். மழை வர மாதிரி இருக்குது, ஆனால் மழைலாம் வராது, முடிஞ்சிருச்சு. படபோ படபோ ஏ பாப்பாட்டா குச்சந்தி வா. பெரியப்பா கூப்பிட்றாங்க பெரியம்மாவை. அப்பா மாட்டோட இடத்த க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க க்ளீன் பண்ணட்டும், நம்ம இதில் உட்காரலாம். நினைக்கலாம் நீங்கள் இப்படி வீடியோ எடுக்கிறதுக்கு அப்பா க்ளீன் பண்ணுறாங்களே, நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமேன்னு. அங்கே ஒருத்தங்களை பாருங்களேன், அவங்களுமே அப்படி தான். நம்ம சின்ன மேடம் நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து எப்போதுமே மாடு கெட்டி போட்டதுக்கு அப்புறமேட்டி அந்த இடத்த க்ளீன் பண்ணுறது பொதுவாக வந்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் மாருக்கு தான் இங்கே க்ளீன் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் நினைக்கக்கூடாது யாருமே, அதனால தான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். அங்கே ஒரு பெரியப்பா, அதுவுமே எனக்கு ஒரு மாமனார் முறை தான் வரும். அவங்க எப்படி க்ளீன் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் இங்கே நம்ம அப்பாவுமே. நம்ம அப்பா வந்து டெய்லி அம்மாவுமே க்ளீன் பண்ண விட மாட்டாங்க. அதனால் என்னை அந்த விளக்கு மரம் கூட பிடிக்க விட மாட்டாங்க. வீடு வாசல் கூட்டுறது எல்லாமே அது நம்மளுடைய வேலை. அதெல்லாம் அப்பா ஒன்றும் கண்டுக்கிட மாட்டாங்க. அக்களை எங்க
வீட்டில் செடி போட்டு மேலே ஏறி இது செஞ்சுட்டு
எதுக்கு எதுக்கு சொல்லி வாயை முடல தூரல் விழுது, எதுக்குன்னு தெரில.
சத்தம் கூரை இருக்குது பார்த்தியா?
ஆ ஆ
அது வீடு செய்யும் பத்தியா? அதனால அங்கே இது பண்ணி
அவங்கள நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். ஆனால் நமக்கு முறைக்கு வந்து சித்தப்பா முறை, சாரி மாமனார் வேணும். விளக்கு மரம் பார்த்தீங்களா எத்தனோண்டா இருக்குன்னு.
பாட்டி எங்கே உட்காந்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? ஒரு தின்ன பாட்டி. இப்போ ஒரு பாட்டி நடந்து வராங்களா, இது வந்து அவங்களுடைய அம்மா. சாயங்கால நேரத்தில் அவங்க வீட்டு வேலையை முடிச்சுட்டு இப்படி தான் ஒவ்வொரு வீட்டு வாசலில் உட்காந்து ஒவ்வொருத்தவங்களுடைய கதை பேசலைன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பொழுது போகாது. அதையுமே எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக நீ கொஞ்சம் வீடியோ போடலாமேன்னு தான். இப்போ நம்ம வீட்டுக்கு எய்தாக்கில் அந்த வெள்ளை கலரில் தெரிஞ்ச உருவம் என்னங்கிறதை இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒரு தாத்தா வராரு, இருங்க பக்கத்தில் வரட்டும். இருங்க, இவர்கிட்ட நம்ம நக்கல் அடிக்கலாம். ତମକୁ ପା ଦେଖା ହଉନାହିଁ, ସେଥିପାଇଁ ଲାଇଟ୍ ମାରିକି ଦେଖୁଛି। ହଁ, ବହୁତ ସୁନ୍ଦର ଦେଖାଯାଉଛ। ହେଇ ଦେଖ ଦେଖ, ହେଇ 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 ଦେଖ, ହେଇ ହେଇ। ଅନଉନା ଇଆଡ଼କେ। ரெண்டு பேருக்குமே அன்றைக்கி ஒரு நாள் கிஃப்ட்டு கிடச்சோன்னே, எல்லார் வீட்லேயுமே சின்ன பசங்கன்னா அப்படி தான். ஒரு சின்ன ஒரு பொருள் ஒன்று கிடச்சா அது விடுறதே கிடையாது. அதனால் ரெண்டு பேருமே காசு கேட்டாளுங்கன்னு சொல்லிட்டு அக்கௌண்ட்லேயே மொத்தம் இருந்தது ஒரு 10 ரூபா தான். அதை தான் போட்டு விட்டேன். இவளுக்கு பெரிய பாப்பாவுக்கு எல்லோ கலரில் ஒரு ஜடமாட்டியும், சின்ன பாப்பாவுக்கு பிங்க் கலரில் ஒரு ஜடமாட்டியும். ஆனால் பெரிய பாப்பாவுக்கு வந்து இது ஃபேவரட் கலர். அதனால் அவ சடனாக எப்படி பார்க்குறா பார்த்தீங்களா? இந்தா அவ அதை எடுத்தோடனே பெரிய பாப்பா சின்ன பாப்பாவுடைய அவளுடைய பார்வையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ வீட்டுக்குள்ளே போகிறா, கண்டிப்பாக அவகிட்ட இருந்து எப்படினாலும் அவள் வாங்கிடுவா ஏமாற்றி. இப்போ சாயங்கால டயத்தில் நம்ம வீட்டுக்கு பின்னாடி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அப்பா மாட்டுக்கு தீ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, வரும்போது பார்க்கலாம். துணி எல்லாமே காய வச்சது இங்கே தான் இருக்குது. அதை எல்லாத்தையுமே இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிடணும். திடீர்னு ஒரு வேளை நைட்டுக்கு மழை வந்தால் ரொம்ப சிரமம். இன்னும் இருக்குது. மொத்தம் 3 வட்டக துணியில் 2 வட்டக துணியை அலசிட்டு இப்போ ஒரு வாடி துணி மட்டும் தான் இருக்குது. தண்ணி இருந்துச்சு தான், ஆனால் சர்ப்பு இல்லை. பாப்பாவுமே இன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிட்டு இன்றைக்கி லேட்டாக தான் வந்தா. அதனால தான். அன்றைக்கி நட்டி வச்ச செடியை பார்த்தீங்களா? செடியோட கலர் இந்த மாதிரி இருந்தாலுமே ஆனால் பாருங்களேன், அதுலேயுமே பூ பூக்க ஆரம்பிச்சிட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிடலாம். இலை என்னமோ காஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ 3 நாள் பெஞ்ச மழைக்கும் அதுக்கும் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி இருக்கும். இன்னொரு ஒரு செடி ஒன்று நட்டி வச்சதில் இன்னும் பூக்களை 3 இடத்துல நட்டி வச்சோம். ஆனால் எது வருது எது வேஸ்ட் ஆகுதுங்கிறது தெரியலை. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா 2 பூசணிக்காய் வளர்ந்துருக்கு. அங்கே உள்ள அன்றைக்கி பாப்பா போட்டு மறைச்சி வச்சுருந்தா பார்த்தீங்களா, அதில் இந்த பக்கத்தில் ஒன்று வந்த இடத்துல அது வந்து நேற்றுக்கே வந்து குரங்கு வந்து எடுத்துகிட்டு போயிருச்சு. ஆனால் வேறு எதுலாச்சும் காய் காய்க்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பாப்பாவை மறுபடியும் மேலே ஏற்றி விட்டு அதை கொஞ்சம் ரெடி பண்ணணும். எப்போதுமே அம்மா வந்து வருஷம் வருஷம் இங்கே போடுறதுல நான் சின்ன வயசில் லிப்டிக் போடுற அந்த மரம், ஆனால் இந்த டைம் என்னன்னு தெரில, வரவே இல்லை, பட்டு போயிருச்சு. இங்கே பார்த்தீங்களா, அழுகி இந்த மாதிரி பசலைக்கீரை சொல்லுவோம்ல, அது அழுகி இந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி வீடியோ ஒரிஜினலாக பேசி அப்பப்பைக்கு உள்ளதை யார் எது பேசினாலும் சரி அந்த கண்டுக்கிடாமல் போடணுங்கிற ஒரு முடிவோடு தான் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சாயங்கால டயத்தில் நம்ம வீட்டுக்கு பின்னாடி இந்த மாதிரி தான் இருக்கும்.
மாடை பார்த்தீங்களா? அப்போ தீ போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் சாணியோட எருது, இன்னும் கொஞ்சம் காஞ்சி போன புல், கொஞ்சம் பச்சை புல் அந்த மாதிரிலாம் போட்டாங்கன்னா நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் புகை போய்க்கிட்டே இருக்கும். மாடுக்கு வந்து கொசு கடிக்காது, மேலே வந்து ஈ ஒட்டாது. அதனால் அவங்க அப்படி ரெஸ்ட் எடுக்கிறாங்களாம். என்னடா திடீர்னு ஆட்டோவில் போகிற மாதிரி காட்டுறேனே அப்படி சொல்லி நினைக்க வேண்டாம். இப்போ வந்து உமா வீட்டுக்கு தான் நான் போய்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட ஒரிஜினலாக பேசி இங்கே உள்ளவங்க என்கிட்ட எந்த மாதிரி கலாய்க்கிறாங்க அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வீடியோ கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் இன்ட்ரோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அங்கே வீட்டில் மாமியார் வீட்டில் வச்சு நான் வந்து வீடியோ உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த டயத்தில் தான் எனக்கு ஒரு மெயில் ஒன்று வந்த உடனே ஏன் நேரம் நல்ல நேரமோ என்னமோ தெரியல, அன்னைக்கு தான் எனக்கு பான் கார்டுமே ரெடியே இருந்துச்சு. அப்புறம் அந்த மெயில் எடுத்து நான் வந்து உமாவுக்கு அனுப்பிவிட்ட உடனே என்னை உடனே கிளம்பி வர சொல்லிட்டா. அதனால் இங்கே வந்தேன். எவ்வளோ பெரிய பிரச்சனையும் நினச்சிட்டு நான் கூட அழுதுகிட்டே செஞ்சுட்டே இருந்தேன். உமாவுக்கு தான் உண்மைக்குமே நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். எனக்கு அவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணி கொடுத்தா. ஆனால் அதை கூட அவளோட நேரம் பார்த்து என்னால் சொல்ல முடியல. ஏன்னா ஃபோனில் நான் அழுதுகிட்டு அவகிட்ட பேசும்போதே எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லும்போதே அவள் என்னை பயங்கரமாக திட்டிட்டா. அப்படிங்கும் போது நேரில் பார்த்துட்டு எனக்கு கண்ணெலாம் கலங்கிடுச்சு. அதனால் நான் அவட்ட எதுவுமே சொல்லாமல் வந்துட்டேன். நானே அவகிட்ட இந்த வீடியோ மூலியமாக தான் சொல்லிக்கிறேன். உண்மைக்குமே ஒரு தமிழ்கார பொண்ணாக இருந்தாலுமே அவங்க ஒரு யூடியூப்புங்கும் போது யாருக்குமே இந்த மாதிரி ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. உமாவுக்குமே நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. நானுமே இந்த நேரத்தில் உமாவுக்கு நான் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். உண்மைக்குமே உமா லைஃப்பில் வந்து எப்படி சொல்கிறேன்னு எனக்கே தெரியல. ஏன்னா பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கிறேன், அழுதுறக்கூடாது. அதனால் நம்ம நாளைக்கு நம்ம வீட்டில் வச்சு அழுதோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நன்றி உமா. ஆனால் நன்றி சொல்கிறேன்னு அவள் கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு என்னை திட்டுவா. இருந்தாலும் பரவாயில்ல. நான் போன டைம் உமா சிஸ்டர் வீட்டுக்கு போயிருக்கும் போது உமாவுடைய வீட்டை ஏன் நீங்கள் காட்டலை, அவங்க சிஸ்டருடைய வீட்டை ஏன் காட்டலை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் காருங்க. அவங்களுடைய வீடு எல்லாத்தையுமே நான் காட்டியிருக்கிறேன். நான் எப்போ போனாலுமே உமா என்னை பார்த்துக்கிற விதமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். நான் போன டைம் வந்தப்பவுமே நான் சொல்லியிருந்திருப்பேன், இந்த மாதிரி ஒருத்தங்க கவனிச்சுக்கிறது வந்து அவங்களுடைய மனசை பொறுத்து தான். நான் போயிட்டேன் அப்படின்னாலே அண்ணனை வந்து உமா வந்து இருக்கவே விட மாட்டா. எனக்கு என்ன வேணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே பார்த்து அவள் கேட்டு இது பண்ணிக்கிட்டு இருப்பாள். நான் போன டைம் வந்திருக்கிறப்போ பாப்பா இருந்தனால தம்பி வந்து பாப்பா கூட தான் ரொம்ப அதிகமாக விளையாண்டுக்கிட்டு இருந்தா. இந்த டைம் பாப்பாவை கூட்டிகிட்டு வரலன்னு நிறைய பேர் கேட்டிங்க, பாப்பாவை ஏன் கூட்டிகிட்டு வரலன்னு. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். எல்லாத்தையுமே நான் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்குறேன். இப்போ நானும் தம்பியும் தான் பால் விளாண்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு உமா வந்து என்கிட்ட கொஞ்சம் சொல்லியிருந்தா, நம்ம வந்து போன டைம் நான் வந்திருக்கும் போதேவும் அங்கே வெத்தலை செடியை பார்த்ததுல ஆச்சி என்கிட்ட கேட்டிருந்தாங்க வெத்தலை. அதனால நீங்கள் கொண்டுட்டு போனால் இங்கே ஒடிசாவில் இருக்கிறவங்க நிறைய பேர் வெத்தலை சாப்பிடுவாங்க, உங்களுக்கு தெரியும். உமா வீட்டில் வந்து நிறைய வெத்தலை கொடி இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் வெத்தலை பறிச்சுட்டு போகிறீங்களான்னு சொல்லி கேட்டால் நானுமே சரி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் உமா எனக்கு கொடுத்ததுனால இப்போ நான் பாட்டிக்கு கொண்டுட்டு போய்கிட்டு இருக்கிறேன். நான் இங்கே உமா வீட்டுக்கு எப்போ வந்தாலுமேவும் இதோட 2 டைம் வந்திருக்கேன். ஆனால் 2 டைமும் எனக்கு ஏதாச்சும் கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு உமா வந்து ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவாள். நீங்கள் போன டைம் நான் வந்திருக்கும் போதேவும் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, எதனால் நீங்கள் உமா வீட்டுக்கு போயிருந்தீங்க, ஆனால் அவளுடைய வீட்டை ஏன் நீங்கள் காட்டலை வீடியோவில் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. போன டைம் வந்தபோதும் உண்மைக்குமே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வேலை விஷயமாக தான் வந்திருந்தேன். இந்த டைம் வரும்போது என்னுடைய வேலை விஷயமாக தான் வந்திருக்கேன். ஆனால் உமாவை பார்க்குறதுக்குன்னு சொல்லி உண்மைக்குமே நான் வரவே இல்லை. ஆனால் நான் இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லி அவள் நினச்சிக்கிட்டு இருக்கா. அவளை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டேவும் நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக நான் போவேன்.
ஆனால் நெக்ஸ்ட்டு உமாவை பார்க்கறதுக்குன்னு சொல்லி நான் வருவேன். இதுதான் உமா வீடும் உமா வீட்டுக்கு பக்கத்துலேயும் ஸ்ட்ரெயிட்டாக காட்டுறது. அம்மா அங்கே வீட்டில் ஏதோ விறகு என்னமோ அம்மா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அண்ணனோட பைக் தான். ஆனால் இப்போ டோனிங்கிறது உங்களுக்கு அண்ணனோட அண்ணன் பையன் காலேஜ் படிக்கிறான். இப்போ அவன் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் கோலம் போடும்போது கலர் பொடிலாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க அண்ணி போய். ஆனால் வெள்ளை பொடி இல்லை. அதுக்கப்புறமேட்டு பச்சரிசி மாவை எடுத்து மிக்சியில் அரைச்சி சலிச்சு அதுக்கு பிறகு தான் உமானி காலையில் கோலம் போட்டா. எனக்கு உண்மைக்குமே கோலம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான்லாம் கொஞ்சம் யோசித்து போடுவேன். அவள் வந்து அடுத்த செகண்ட் செகண்ட் அப்படி அவள் யோசிக்காமல் எதையுமே பார்க்காம கடகடன்னு போட்டா. இப்போ வந்து அண்ணி காலக்கை முஞ்ச கழுவிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க, எனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கணும்னு. இது கிளம்பும்போது எடுத்த வீடியோ. நான் தான் அதுக்கப்புறமேட்டு அண்ணிட்ட சாப்பாடு வேண்டாம், பஸ்ஸில் போகிறனாலே என்னமோ தெரில, எனக்கு காலையிலேருந்தே கொஞ்சம் சரியில்லைன்னு சொன்ன உடனே அண்ணி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனால் வரும்போது எனக்கு 2 வெள்ளரிக்காய் வேணும்னு, வெள்ளரிக்காய் செடி இருக்குது சரின்னாங்க. ஆனால் அண்ணியுமே மறந்துட்டாங்க, நானுமே மறந்துட்டேன். இப்போ வீடியோ எடுக்கும்போது எனக்கு அந்த ஞாபகமே வருது. இப்போ வெத்தலை கழுவி மேடம் கொண்டுட்டு போய்கிட்டு இருக்காங்க. நம்மளுமே அவங்க பின்னாடியே போகலாம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, இதுதான் ஸ்டார்டிங் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு. இது வந்து அப்பா முகத்தை காட்ட முடியல. இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாடு கட்டி போடுற இடம். இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறி மாடிக்கு மேலே ஏறி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த இடம். இதுதான் வெள்ளரிக்காய் செடி. ஆனால் காய் உண்மைக்குமே நிறைய காய்ச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு அதையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் தான். ஏன்னா போன டைம் கேட்டவங்களுக்காக வேண்டி இந்த வீடியோஸ் எல்லாமேவும். ஆனால் வீடு எல்லாமே யோசனை பண்ணி தான் கட்டியிருக்கிறாங்க. உண்மைக்குமே அவளுடைய வீடு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவளுடைய வீடு. அவள் தான் அப்படின்னு பார்த்தா அண்ணியுமே அப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே நல்ல ரொம்ப நல்ல குணம். நான் போனதுலேருந்து நான் வந்து எப்போ போனாலும் சரி எனக்கு என்ன வேணும் என்ன ஏது எல்லாமே அண்ணனுக்கு கால் பண்ணி சொல்லிடுவா. அப்புறம் அண்ணன் வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமேட்டு வீட்டில் உள்ளவங்க நான் எப்போ எது கேட்டாலும் சரி இல்லைன்னு சொல்லாமல் சமைச்சு கொடுக்குறவங்க. அண்ணி வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே ரொம்ப ரொம்ப வேலை பார்ப்பாங்க. உண்மைக்குமே ரொம்ப. அதுக்காண்டி உமா வேலை பார்க்கலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடாதீங்க யாருமே. அவளுமே சூப்பராக வேலை பார்ப்பா. நான் டீ குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னை வந்து நார்மலாக நாங்கள் பேசும்போது என்னை வந்து திட்டுவா. ஆனால் அவள் வீட்டுக்கு போயிட்டு அப்படின்னு எனக்கு மொத மொத கொடுக்குறது காஃபி தான். எனக்கு அதுனா இல்லாமல் இருக்க முடியாதுன்னு அவளுக்கே தெரியும். அதனால் இப்போ நான் இதை கிளம்பும்போது எடுத்த வீடியோ. இப்போ டீ குடிச்சிட்டு அவளுடைய வீட்டையும் ஒரு ரவுண்டு உங்ககிட்ட காட்டிடலாமேட்டு தான். தம்பி வந்து தூங்குறான். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.